பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் 112வது அதிகாரம் 4வது வசனம், செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சமுதிக்கும், அவன் இரக்கமும் மனதுருக்கமும் நீதியும் உள்ளவன். இந்த சங்கீதம் 112வது அதிகாரத்தில் முதல் 3 வசனங்களை நீங்கள் வாசிக்கிற பொழுது, கர்த்தருக்கு பயப்படுகிற மனிதன் எப்படி இருக்கணும், தேவனை முதன்மைப்படுத்துவதில், விரும்புவதில், நேசிப்பதில் எப்படி இருக்கணும்னு சொல்லி வந்து 4வது வசனத்தில் செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும். கர்த்தருக்கு முன்பாக நான் செம்மையான காரியங்களை செய்கிறேன், என் மனசாட்சிக்கு விரோதமாக எந்த காரியத்தையும் ஆண்டவர் என்னை பார்த்து கொண்டு இருக்கிறார். நான் கர்த்தருக்கு முன்பாக நேர்மையாய் உத்தமமாய் இருக்கணும். யாருடைய அதிகாரத்திற்கும் யாருடைய நெருக்குதலுக்கும் நான் இவங்களை பிரியப்படுத்தணுமே, மனுஷரை பிரியப்படுத்தணுமே, அதிகாரங்களை பிரியப்படுத்தணுமே, தயவு செய்து தேவ பிள்ளைகள் வேலை செய்கிற இடத்துல அதிகாரிகளை பிரியப்படுத்தும்படியாய் உங்களுடைய பரிசுத்தத்திலேயோ தேவனுக்கு முன்பாக சாட்சியாய் இருக்கிற எந்த இடத்திலையும் சாக்ரிஃபைஸ் பண்ணிடாதீங்க. ஏனென்றால் எல்லா நேரத்திலும் மிகுந்த போராட்டம் தான். தானியேல் எத்தனையோ பேர் சிறைப்பட்டு போறாங்க. தானியேல் கர்த்தருக்கு முன்பாக தன்னை எல்லா வகையிலும் ஒரு உடன்படிக்கையின் மகனாய் காத்து கொள்ளுகிறார். இன்னைக்கு நம்ம ஒரு உடன்படிக்கையின் வாழ்க்கையை வாழ உறுதியாய் நிற்கிற பொழுது தேவனுக்காக எல்லாவற்றும் நான் உடன்படிக்கையில உண்மையா இருப்பேன். பரிசுத்தத்துல, தேவனை ஆராதிக்கிறதுல, தேவனுக்கென்று கொடுப்பதில், தேவனுக்கு சாட்சியாய் வாழுவதில், எல்லாவற்றிலும் நான் தேவனுக்கு முன்பாக செம்மையாய் நடந்து கொள்ளுவேன். என்ன இருளின் அதிகாரம் உங்களை தொட நினைத்தாலும், இந்த உலகத்துல தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் இருளின் வல்லமைகள் பல விதத்துல வரும், பல விதத்துல வரும். ஆனால் அந்த இருளிலே வெளிச்சம் உதிக்கும். தேவனுக்காக நான் செம்மையாய் வாழும்படியா என்னை அர்ப்பணித்திருக்கிறேன் சொல்லுகிற அன்பு தேவ பிள்ளைகளுக்காய் சொல்லுகிற, உங்க உடன்படிக்கையில தேவனுக்காய் நீங்க இருக்கிற உடன்படிக்கையில உறுதியோடு நில்லுங்க. எந்த மனிதர்களுக்காக எந்த அதிகாரத்துக்காகவும் உங்க உடன்படிக்கையில நீங்க கன்வின்ஸ் ஆகி உங்க உடன்படிக்கையில நீங்க டைல்யூட் ஆயிராதீங்க. தேவனுக்கு முன்பாக the relationship between you and God it has to be always strengthened, strong இருக்கணும்.
தேவனோடு இருக்கிற உடன்படிக்கை. அப்படி இருக்கிறவங்க தான் செம்மையானவர்கள். சங்கீதம் 112 முதலாவது வசனம் சொல்லுது, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், மனுஷருக்கு பயப்படுகிற பயம் அல்ல, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். அப்பொழுது என்ன செய்யணும்? எந்த இடத்துல வேலை செய்தாலும், நான் எந்த இடத்துல டிராவல் பண்ணாலும், யாருமே என்னை பார்க்கல, என் குடும்பம் என்னோட கூட இல்லை, நான் தேவன் என்னை பார்த்து கொண்டிருக்கார், நான் சரியா இருக்கணும். செம்மையானவர்களுக்கு இருளே வெளிச்சம் உதிக்கும். நான் எடுக்கிற முடிவு, நான் நடத்துகிற கூட்டம், நீங்க ஒரு செல் குரூப் நடத்தலாம், ஒரு சபையை நடத்தலாம், தேவனுக்கு முன்பாக நான் செம்மையாய் நடத்துகிறேன். செம்மையானவர்களுக்கு இருளே வெளிச்சம் உதிக்கும். நான் செய்கிற காரியத்தை தேவனுக்கு பிரியமாய் செம்மையாய் செய்கிறேன். ஒரு நாளும் இருளின் வல்லமைகள் நம்மளை மேற்கொள்ள முடியாதுங்க. தேவ சமூகத்தில் சொல்லுங்க, ஆண்டவரே, உடன்படிக்கையின் வாழ்க்கையில எந்த இடத்துலையும் நான் கன்வின்ஸ் ஆக மாட்டேன் ஆண்டவரே, உங்களோடு இருக்கிற உடன்படிக்கையில நான் உறுதியா இருப்பேன் ஆண்டவரே. உடன்படிக்கையில உறுதியா இருக்கிற உங்களை கர்த்தர் நேசிப்பார். எந்த இடத்துல இருள் இருப்பது போல் இருந்தாலும் செம்மையானவர்களுக்கு இருளே உதிக்கிற வெளிச்சம், உங்களுக்கு அந்த வெளிச்சம் கடந்து வரும். கர்த்தர் விடுதலையை கொடுப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார், மேன்மைப்படுத்துவார். God bless you.